சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பதிமூன்று. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்முடைய ஆலயத்துக்கு ஒழுங்காக வருகிறவர்கள், ஆண்டவருடைய ஆலயத்துக்காக வைராக்கியமாய் வாழுகின்றவர்கள், ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக செழித்திருப்பார்கள் என்ற இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உலகம் எங்கும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய சபைக்காக உம்முடைய ஆலயத்துக்காக பிரயாசப்பட்டு உமக்கு முன்பாக உண்மையாய் வாழ்கின்ற ஜனங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாய் வாழட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை நினைத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.